சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் Syria மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. அப்போது சிரியாவிலிருந்து கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் குறிப்பிட்ட சில இடங்களில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் கூறப்பட்டது. ரிக்டர் அளவில் மூன்றாக பதிவான இந்த நிலநடுக்கம் இயற்கையாக ஏற்பட்ட நிலநடுக்கம் அல்ல என்றும் இஸ்ரேல் Syria மீது போட்ட குண்டுகளினுடைய அதிர்வால் ஏற்பட்ட நிலநடுக்கம் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் Syria மீது அணு ஆயுதங்களை பயன்படுத்தி இருக்குமோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பான தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. இது குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். பதினாறு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று துருக்கி உட்பட சில இடங்களில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் பற்றிய செய்திகள் வெளியாகி வந்த நிலையில் இது இயற்கையாக ஏற்பட்ட நிலநடுக்கம் அல்ல என்ற ஒரு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது சிரியாவில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல் காரணமாகத்தான் பூமி அதிர்கிறது என்கிற அறிவிப்பு தான் அது. சிரியாவில் டார்டஸ் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சிரிய கப்பற்படை முழுவதும் இஸ்ரேலால் தீக்கிரையாக்கப்பட்டது. சிரியாவில் இஸ்ரேல் இத்தகைய ஒரு பெரிய தாக்குதலை நடத்துவதற்கு காரணம் சிரியாவில் தற்போது ஆட்சியை கைப்பற்றியுள்ள கிளர்ச்சி படை. இந்த கிளர்ச்சி படையால் தங்களுக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தால் சிரிய ராணுவ சொத்துக்கள் எதுவுமே கிளர்ச்சியாளர்கள் கையில் கிடைத்துவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் இஸ்ரேல் ராணுவத்தின் முப்படைகளும் சிரியாவில் உள்ள விமான எதிர்ப்பு ஏவுகணை கிடங்குகள், விமானப்படை தளங்கள், டமாஸ்கஸ், ஹாம்ஸ் மற்றும் லதாகியா ஆகிய இடங்களில் உள்ள ஆயுத தொழிற்சாலைகள் ஆகியவற்றை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. குறிப்பாக டார்டஸ் துறைமுகத்தில் ஸ்கட் மிசைல் சிஸ்டம் பாதுகாக்கப்பட்டு வந்தது. scud missile facility என்று சொல்லப்பட்டது. இந்த மிசைல் சோவியத் யூனியன் ரஷ்யா காலத்தில் தயாரிக்கப்பட்டது. இவை நிறுத்தி வைக்கப்பட்ட இடத்தில் தான் இஸ்ரேல் துல்லியமான தாக்குதல் நடத்தி அவற்றை அழித்தது. இந்த தாக்குதல் தான் தற்போது Syria ரஷ்யாவிற்கு இடையே சிக்கலாக மாறியுள்ளது. அதாவது சின்ஹா ஏவுகணைகள் நிறுத்தப்பட்டுள்ள இடத்தில் இஸ்ரேல் துல்லிய தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் இந்த தளம் தொடர்பான தகவல்களை சிரிய ஜனாதிபதி ஆசாத் இஸ்ரேலுக்கு வழங்கியிருக்கலாம் என்ற குற்றச்சாட்டை தற்போது ரஷ்யாவும் முன்வைக்க தொடங்கியிருப்பதுதான் பிரச்சனையாக மாறியுள்ளது. scud missile facility மீதான தாக்குதலை தொடர்ந்து அடுக்கடுக்காக நானூற்றி எண்பது தாக்குதல்களை நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு மேலாக இஸ்ரேல் நடத்தியது. அதன்படி பதினாறு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் ஏற்பட்ட சேதம் மிகவும் தீவிரமானது என்றும் சிறிய அணு ஆயுதத்தை இஸ்ரேல் பயன்படுத்தியிருக்கலாம் என்றும் தகவல்கள் ஊகிக்கின்றன. இஸ்ரேலின் இந்த தாக்குதலின் விளைவாகவே பாரிய வெடிப்புடன் மூன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கமும் ஏற்பட்டது. எண்ணூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள துருக்கியில் உள்ள இஸ்னிக் வரை நிலநடுக்கம் உணரப்பட்டது. மேலும் போர்க்கப்பலில் இருந்து புதிய ஏவுகணையை இஸ்ரேல் தாக்கியதாக ரஷ்ய ஊடக அமைப்பான ஸ்புட்னிக் அப்போது கூறியிருந்தது. இருப்பினும் அமெரிக்கா உருவாக்கிய பி சிக்ஸ்டி ஒன் அணுகுண்டு இங்கு பயன்படுத்தப்பட்டதாகவும் சில தகவல்கள் கூறுகின்றன. இந்த பி சிக்ஸ்டி ஒன்னை இஸ்ரேல் உண்மையிலேயே பயன்படுத்தியதா இல்லையா என்ற கேள்வி இருந்தாலும் அதற்கான ஆதாரங்களை சில ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. இதற்கு முன்னர் இந்த பி சிக்ஸ்டி ஒன் அணுகுண்டு தொடர்பாக சில விடயங்களை பார்க்கலாம். பி சிக்ஸ்டி ஒன் அணுகுண்டு என்பது பனிப்போர் முடிவடைந்ததை தொடர்ந்து அமெரிக்காவில் நீடித்திருக்கும் கையிருப்பில் உள்ள முதன்மையான தெர்மோ நியூக்ளியர் ஈர்ப்பு குண்டாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் வடிவமைக்கப்பட்டது. இது கிட்டத்தட்ட மூன்று புள்ளி ஐந்து எட்டு மீட்டர் நீளமானது, முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர் விட்டம் கொண்டது. அத்துடன் முன்னூற்றி இருபது கிலோ எடையுடையது. இந்த பி சிக்ஸ்டி ஒன் அணுகுண்டுகளை தந்திரோபாயமாகவும் பயன்படுத்த முடியும். இந்த பி சிக்ஸ்டி ஒன் குண்டுகளினுடைய வகைகள் என்று பார்க்கும்போது mode three, mode four, mode seven இவை அனைத்துமே தந்திரோபாயமாகவும் பயன்படுத்த முடியும். மூலோபாயமாகவும் இவற்றை பயன்படுத்த முடியும் எனவும் சொல்லப்படுகிறது. B sixty one mode ten என்பது பி சிக்ஸ்டி ஒன் குண்டுகளிலேயே இலகுவான பாதிப்பு என்று அறியப்படுகிறது. B sixty one mode eleven என்பது பங்கர் பஸ்டர் குண்டுகளாகவும் பயன்படுத்தக்கூடியவை. எனவே பெரிய அளவு சுரங்கங்களை உடைக்கக்கூடிய வல்லமை படைத்த ஒரு சிறிய அணுகுண்டுதான் பி சிக்ஸ்டி ஒன். அமெரிக்காவினுடைய சட்டப்படி நேட்டோ நாடுகள் அனைத்துமே இந்த பி சிக்ஸ்டி ஒன் குண்டுகளை வீச முடியும். B two Spirit, F fifteen E Strike Eagle, F sixteen Falcon, F thirty five Lightning two போன்ற விமானங்களில் இருந்து பி சிக்ஸ்டி ஒன் குண்டுகளை வீச முடியும். அதன்படி நேட்டோ நாடுகள் பயன்படுத்தக்கூடிய இந்த பி சிக்ஸ்டி ஒன் அணுகுண்டை இஸ்ரேல் சிரியாவில் பயன்படுத்தியுள்ளதோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் அங்குள்ள கதிர்வீச்சின் அளவு அதிகரித்துள்ளமை. இந்த நிலையில்தான் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கதிரியக்க சுற்றுச்சூழல் கண்காணிப்பு ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது இஸ்ரேல் Syria மீது நடத்திய தீவிரமான குண்டு வெடிப்புக்கு இருபது மணி நேரத்துக்கு பிறகு துருக்கி மற்றும் சைப்ரஸில் கதிர்வீச்சின் அளவு அதிகரித்தது என்று தெரிவித்துள்ளது. இதன்படி இஸ்ரேல் சிறிய அணுகுண்டு தாக்குதலை நடத்தியுள்ளது என்றும் அதிர்ச்சியூட்டும் அறிக்கையை அந்த அமைப்பு வெளியிட்டுள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் என்பது சிரியாவில் ஏவுகணை கிடங்குகளை குறிவைத்து தான் நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் வீசிய குண்டின் காரணமாகவா அல்லது சிரியாவின் ஏவுகணை கிடங்குகளில் இருந்த குண்டின் காரணமாகவா கதிர்வீச்சு அதிகரித்துள்ளது என்ற சிக்கலும் ஏற்பட்டுள்ளது. இருந்தாலும் இஸ்ரேல் Syria மீது நடத்திய தாக்குதலில் பி சிக்ஸ்டி ஒன் குண்டுகளை பயன்படுத்தி இருக்கலாம் என்றே பலரும் கூறுகின்றனர்.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.